ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பீட்ரூட்டை பயன்படுத்தி முக அழகு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகத்தை பொலிவாகவும் அழகாகவும் வச்சுக்க தான் விரும்புவாங்க. அந்த வகையில் பீட்ரூட் முகத்தை இயற்கையாகவே ஜொலிக்க வைக்கும். பக்க விளைவே இல்லாத சரும பொலிவிற்கு ஒரு எளிய வழிதான் இந்த பீட்ரூட். ஒரு கப் நறுக்கிய பீட்ரூட்டை சாறு எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் ரெண்டு தேக்கரண்டி அளவு தயிர் கலந்துக்கணும். இதை முகம், கழுத்து ஆகிய இடத்துல தடவி இருபது நிமிடம் அப்படியே வைத்திருந்து வெது வெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இது ப்ளீச்சிங் தன் செய்த தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இதனால் முகம் பொலிவுடன் இருக்கும். பீட்ரூட் மற்றும் எலுமிச்சை. ஒரு சிறு துண்டு பீட்ரூட்டை சாறாக்கி அது கூட ஒரு தேக்கரண்டி அளவுக்கு எலுமிச்சை சாறு கலந்து முகம், கழுத்தில் தடவி பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவி உலர விட வேண்டும். எலுமிச்சை பழுப்பு மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சருமத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. இதனால் முகம் அழகாக காட்சி அளிக்கும். ஒரு சிறு துண்டு பீட்ரூட்டை சாறாக்கி அது கூட ஒரு தேக்கரண்டி தேனை கலந்துக்கோங்க. இதை முகம், கழுத்தில் தடவி இருபது நிமிடம் கழித்து வெது வெதுப்பான நீரில் நீங்கள் கழுவ வேண்டும். தேனில் ஈரப்பதம் இருக்கிறதால உங்கள் முகம் மிகவும் மென்மையாக காட்சி அளிக்கும். அரை தேக்கரண்டி மஞ்சள் கூட நீங்கள் ஒரு சிறிய பீட்ரூட்டை சாறாக்கி முகத்தில் தடவி பயன்படுத்தி வரலாம். மஞ்சளில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால சருமத்தை மென்மையாக வைத்துக்கொள்ள உதவும். பீட்ரூட் மற்றும் கற்றாழை. ஒரு சிறிய பீட்ரூட்டை சாறாக்கி ஒரு தேக்கரண்டி கற்றாழை ஜெல்ல கலந்து முகத்தில் தடவி ஒரு இருபது நிமிடம் வைத்திருந்து பின் வெதுவெதுப்பான நீரில் நீங்கள் கழுவி வரணும். இதனால் சருமம் பளபளப்பாக இருப்பதோடு மென்மையாகவும் இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.